இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இரண்டு நாள் விடுமுறைக்கு பிறகு இந்த நாளில் பள்ளிக்கு, கல்லூரிக்கு மற்றும் அலுவலகத்துக்கு செல்லக்கூடும். அத்தனை காரியங்களையும் உடனிருந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் நமக்கு கூறுவதெல்லாம், யாராவது உன் வல கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு. இவ்வாறாக பலதரப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகத்தை பற்றி நிறைய அவருடைய வாழ்க்கை கதைகளை நாம் கேட்டிருக்கக்கூடும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில், அதாவது மசூதிக்கு அவர் தொழுகை நடத்துவதற்காக அதிகாலை வேளையிலே செல்வது வழக்கம். அப்படி செல்கின்ற வழியில் அவருக்கு பிடிக்காத ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார். அவர் அவருடைய வீட்டினுடைய மாடிக்கு சென்று நபிகள் காலை வேளையில பிரார்த்தனை செய்வதற்கு வருகின்ற போதெல்லாம் அவர் வைத்திருக்கக்கூடிய குப்பையை நபிகள் நாயகம் மேல் போடுவாராம். நபிகள் நாயகம் மீண்டும் வீட்டிற்கு சென்று அதையெல்லாம் துடைத்து சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் தொழுகைக்கு செல்வார். இவ்வாறாக பல நாட்கள் வழக்கமாக இந்த செயல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் கூட முகமது நபி அவர்கள் மனம் கோணவில்லை. ஒரு நாள் அதிகாலை வேளையில் நபிகள் தொழுகை கூடத்திற்கு தொழுவதற்காக நடந்து வந்தார். அன்று அந்த பெண்மணி குப்பை கொட்டவில்லை. அண்ணாந்து பார்த்தார். அந்த பெண்மணி அந்த மாடியில் காணவில்லை. உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்க்கின்றார். அந்த பெண்மணி காய்ச்சலால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அம்மா, என்ன ஆச்சு என்று கேட்க, எனக்கு காய்ச்சல் என்று. ஒவ்வொரு நாளும் எனக்காக நீங்கள் காத்திருப்பீர்களே, உங்களுக்காக காய்ச்சல், நான் இறைவனிடம் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தொழுகைக்கு சென்றாராம். அந்த பெண்மணி இதை நினைத்து பார்த்து தேம்பி தேம்பி அழுது புலம்பினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வளவு துன்பம் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும், எவ்வளவு வேதனையை கொடுத்தாலும், எவ்வளவு வெறுப்பை கொடுத்தாலும் மனம் கோணாமல் சங்கடப்படாமல் நாம் பிறரை அன்பு செலுத்த வேண்டும் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியின் ரத்தன சுருக்கம்.
இந்த அருமையான நாளில் ஆண்டவர் கூறுகிறார், வலக்கன்னத்தில் அறைந்தால் இடது கன்னத்தையும் திருப்பி. பெரும்பாலும் யாரையும் வலது கன்னத்தில் அவ்வளவு சுலபமாக அடித்து விட முடியாது. பெரும்பாலும் கை ஓங்கிய உடனே இடதுபுற கன்னத்தான் அடிப்போமே தவிர வலது கரம் இல்லை, வலது கன்னத்தில் அடிக்க முடியாது. இங்கு வலது கன்னம் என்று சொல்வது ஒரு அவமரியாதையை குறிக்கின்றது. அப்படி உம்மை அவமரியாதை செய்தாலும் கூட உன் இடது கன்னத்தை காமியும். ஆண்டவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ரோமை படைவீரர்கள் அல்லது ரோமை அரசர்கள் அந்த இஸ்ராயல் தேசத்தை ஆண்டு வந்த காரணத்தினால் அவர்கள் இந்த யூத மக்களை அடிமையாக பார்த்தார்கள், அடிமையாக கருதினார்கள், நிறைய வரி வசூல் செய்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் அவர்களை எதிர்க்க வேண்டாம், அதற்காக கோழைத்தனமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் கூறவில்லை. தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு எதை செய்தாலும் ஆசீர்வாதமாக செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த நாளில் நினைத்து பார்ப்போம். ஒருவர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய படிப்புல, நம்ம வேலை செய்கின்ற இடத்துல எவ்வளவோ தொந்தரவுகள் வரலாம், பிரச்சனை வரலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையில கணவன் மனைவி மத்தியில, அல்லது பிள்ளைகள் பெற்றோர் மத்தியில, அல்லது சொந்த பந்தங்கள் மத்தியில, மாமியார் மாமனார் மருமகள் மருமகன் வழியாக பல விதத்துல ஒரு அறிதல் இல்லை, புரிதல் இல்லை. எவ்வளவுதான் செய்தாலும், எவ்வளவுதான் கொடுத்தாலும், எவ்வளவுதான் நல்லவர்களாக வாழ்ந்தாலும் கூட இன்னும் குறையாக பார்க்கக்கூடிய அல்லது புலம்பி தவிக்கக்கூடிய அல்லது அதற்கு மதிப்பு தராத, மதிப்பு கொடுக்காத நபர்களும் நம் வாழ்க்கையில அன்றாடம் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு அவர்களை என்ன செய்ய முடியும்? அவருடைய ஸ்டாண்டர்ட் அவ்வளவுதான், அவருடைய புத்தி அவ்வளவுதான். ஆனால் நான் ஒருபடி சென்று இன்னும் அதையும் கடந்து சென்று அவர்களுக்காக நான் உழைப்பேன், அவர்களை அன்பு செலுத்துவேன், அவர்களை மதிப்பேன். அவர்களை எப்படி இருப்பினும் நான் தேவனுடைய பிள்ளை, அவர்களுக்கு நான் என்னுடைய இரக்கத்தையும் என்னுடைய பரிவையும் என்னுடைய பாசத்தையும் என்னுடைய மதிப்பையும் என்னுடைய மரியாதையும் கொடுப்பேன் என்று உயர்ந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களாக வாழ இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா, எங்களுக்கு பொறுமையை தாங்க, சகிப்பு தன்மையை தாங்க. நிறைய சூழ்நிலைகளை நாங்கள் கோவப்படுகிறோம், எரிஞ்சு விழுகிறோம்.
டென்ஷன் ஆயிரும், பலதரப்பட்ட தடுமாற்றம் அத்தனையும் தாண்டி சட்டத்தையும் நியமங்களையும் இன்னும் மிகுதியாக பின்பற்றக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, கோபத்தை சாந்தத்தாலும் தீமையை நன்மையாலும் தனத்தை தாராள உள்ளத்தோடும் நாங்கள் பின்பற்றி உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.